Hi friends, Tuesday morning காலைல எழுந்து கோலம்லாம் போட்டாச்சு. அப்படியே வந்து கார்டன் அப்படியே ஒரு விசிட் பார்த்துட்டு வந்தாக்கா ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3 பூ பூத்திருந்தது. பூ பூத்த செடின்னு மட்டும் இல்லை, எல்லா செடியுமே ஒரு வாட்டி பார்த்துட்டு தான் நான் வந்து மேலே வருவேன், வந்து வேலையை ஆரம்பிப்பேன். இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்திங்கனாக்கா மண்டே அன்னைக்கு மதியம் வந்து என்ன லன்ச் அப்படிங்கிறது ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்திருந்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி வந்து நான் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா உருண்டை குழம்பு, பருப்பு உருண்டை சொல்லுவோம் இல்லையா, அந்த குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கு வடை பண்ணிவிட்டு வத்தல் வறுத்துருந்தேன். வத்தல் பார்த்திங்கனாக்கா நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நீர் உருண்டைக்கு அரைச்சி வச்சுருந்த மாவில் வத்தல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. அதை தான் வறுத்து வச்சுருக்கேன். உருண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரவுண்டாக வந்து உடையாமல் நல்லா வந்திருக்கு. குழம்புமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபி நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனல்லே வந்து ப்ளேலிஸ்ட்டில் குழம்பு ரெசிபியில் செக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து உருண்டை குழம்பு வந்து கிடைக்கும். இப்போ இன்றைக்கி காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பொங்கல் தான் பண்ண போகிறேன். அதே வந்து மதியம் கீரை குழம்பு வைக்கிறதுக்காக பருப்பு எடுத்துகிட்டு அந்த பாத்திரம் வந்து எப்போவுமே நான் ஒரு பொருள் வந்து காலியான பிறகு அந்த பாத்திரத்தை கழுவிட்டு காய வச்சுட்டு மறுபடியும் ரீஃபில் பண்ணுவேன். அதனால் அந்த பாத்திரத்தை கழுவ போட்டுட்டேன். அடுத்து தேங்காய் உடைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ரொம்ப சிரமப்படாமல் டக்குன்னு நம்ம உடைச்சோன்னே உடையிற மாதிரி ரொம்ப ஃபோர்ஸாகவும் உடைக்காமல் இருக்கிறதுக்கு அந்த டிப்ஸு. இதை வந்து கொஞ்சம் நேரம் தேங்காவை இப்படி தண்ணியில் போட்டு வச்சுட்டிங்கன்னு வச்சிங்களேன். நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுருந்தனால எங்கே பார்த்தாலும் சிந்திருச்சு. பக்கத்துலேயே வந்து சிங்கிறதுனால தள்ளி விட்டுட்டேன். இந்த போல் தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் உடச்சிங்க அப்படி சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து தேங்காய் வந்து உடைக்க முடியும். அடுத்து பொங்கல் செய்யறதுக்கு எல்லா பொருளையும் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு மட்டுமே சேர்த்துட்டு வேக வச்சுட்டு அப்புறமா வந்து தாளிப்பாங்க. நானுமே வந்து முன்னெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்ருந்தேன். பட் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் எல்லா பொருளையுமே வந்து இப்போயே சேர்த்துட்றது. பொதுவாக வந்து இந்த மிளகு, ஜீரகம் எல்லாமே வந்து ஒன்றாவே சேர்த்துருவேன். ஏன்னாக்கா நம்ம முன்னெல்லாம் பவுடர் பண்ணி கூட போட்டு பார்த்தேன். அப்படி போட்டாலும் பொங்கலோட நிறம் வந்து மாறி போயிடுது. அது ஒரு மாதிரி கருப்பாக போகிறதுனால நல்லா இல்லை. அதனால் இப்படி போட்டோன்னு வச்சிங்களேன், இது வந்து நல்லா வெந்துடும். பொங்கல் சாதம் வேகும் போதே அந்த ஜீரகம் மிளகு எல்லாம் வெந்து அதனோட சாறு வந்து சாதத்தில் இறங்கணும். ஸோ பொங்கல் சாப்பிடும்போது பசங்க அதை பொறுக்கி வச்சாலுமே அதனோட சத்து வந்து அதில் சேர்ந்துடும். பொங்கலுக்கு கொஞ்சமாக வந்து இஞ்சி சேர்ப்பேங்க நான். சிலர் எல்லோரும் சேர்ப்பாங்களான்னு தெரில, பட் நான் கொஞ்சம் வந்து இஞ்சி தோல் சீவிட்டு இடிச்சிட்டு போடுவேன். இஞ்சின்னு சொன்னாந்தாங்க எனக்கு ஞாபகம் வந்துடுது. இந்த இஞ்சி வந்து உரலில் இடிக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டல் ஹவுஸில் இருந்தப்போ இந்த உரல் வாங்கின புதுசில் சரி இஞ்சி டீ போட்டு குடிப்போமேன்னு ஆசையாக இந்த இஞ்சியை போட்டு இந்த உரலில் இடிச்சிட்டு இருந்தேன் பாருங்க. கீழேருந்து ஹவுஸ் ஓனர் அம்மா கூப்பிட்டாங்க. என்னம்மான்னு போய் கேட்டேன். என்னம்மா மேலே ஒரே சத்தம் அப்படின்னாங்க. சரி எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா சத்தம், ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறமா தாங்க யோசனை பண்ணி பார்த்தேன், சரி நம்ம இஞ்சி இடித்த சத்தம் தான் கீழே கேட்டிருக்குமோ, அவங்க வந்து ஆணி கீணி அடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. கேட்டு அதுக்காக தான் கேட்டிருப்பாங்க போல இருக்குன்ட்டு அன்னையிலேருந்து இஞ்சி இடிக்கும்போது கீழே ஒரு துணியை விரித்து அது மேலே அந்த இடிக்கிற உரலை வச்சு அப்படி தாங்க இடிப்பேன். அது ஒவ்வொரு வாட்டி பண்ணும்போது எனக்கு அந்த நினப்பு வந்துடும். கடைசியாக வந்து பொங்கலுக்கு உப்பையும் சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு விசில் வச்சு இறக்கிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய உப்பு ஜடிங்க. இந்த பீங்கானில் வாங்குறதெல்லாம் உடச்சிட்றேன், இந்த மூடியெல்லாம் உடஞ்சி போயிடுது. அதனால் அதில் வந்து செடி வச்சுருக்கிறேன் இப்போ ஃபைனலாக. இப்போ வந்து சட்னியை வந்து நமக்கு ரெடி பண்ணிட்டேன். பொங்கலும் சூப்பராக நல்லா குழைவாக வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக வந்து சேர்க்க போகிறது நெய் மட்டும் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு பொங்கல் ரெடி. நல்லா கலந்து விட்டுட்டு பொங்கலை வந்து பரிமாறிடலாம். என்ன தான் சொல்லுங்கள், நம்ம சவுத் இண்டியன் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து ஒரு அலாதி ருசி தான். அது நம்ம சொல்கிறோம். அதே போல் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரேக்ஃபாஸ்ட் வந்து பெஸ்ட்டு தான். இப்போ பொங்கலை நல்லா சூடாக வந்து பரிமாறணும் அப்படின்னு சொன்னாக்கா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே பொங்கல் ஆறி சாப்பிட்றது கூட சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ரொம்ப சூடாக சாப்பிட பிடிக்காது. அவங்க எப்படி வேணால் அவங்க விருப்பம் போல் சாப்பிட்டுக்கலாம். இப்போ பொங்கல் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அதே டியூஸ்டே ஆஃப்டர்நூன் வந்து என்ன லன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கீரை குழம்பு. பருப்பு வச்சுருந்தேன்னு சொன்னீங்கல்ல, கீரை குழம்பு தான் வச்சுருந்தேன். முளைக்கீரை போட்டு குழம்பு வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்துருந்தேன். இந்த உருளைக்கிழங்கு இது போல் வறுத்தாக்கா சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க வந்து நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் போல் கூட சாப்பிட்லாம். அந்த போல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.